இன்றைக்கி விவசாயிகள் மழையின் காரணமாக பருவம் தாண்டி மழையும் பெய்யுது. அதனால் வந்து விவசாயிகள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி க அரசாங்கமும் அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சுருக்கணும். ஆனால் அதை செய்யலை. அதனால் இந்த நெல் மூட்டைகள்லாம் மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போய் அவங்க கொண்டு குடோனில் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க உடனே அதை வந்து அரைச்சி நெல் எடுத்தெல்லாம் பண்ணுறதில்ல. அதை அப்படியே வெயிலில் வெளியில் வச்சிடுறாங்க. அதுக்கேற்ற வசதியும் செஞ்சு கொடுக்கறதில்ல. அந்த மழையிலையும் பனியிலையும் நனைஞ்சி அந்த நெல் மூட்டைகள்லாம் அந்த மூட்டையிலேயே வளைஞ்சிடுது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது விவசாயிகளுக்கெல்லாம். இதனால் விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன். இதை எழுதியவர் கே நடராஜன். உயிர் உயிர்த்த நெல் மூட்டைகளும் உயிரை விட்ட உழவனும். இந்த கதைக்குள்ளே போகலாமா? பின்னிரவு நிலா காலம். நாள் முழுவதும் நாயாய் பேயாய் அளந்ததா அல அலைந்ததால் கண் சிறிது அசந்த நேரத்திற்குள் காரிருள் விருதாச்சலத்தை சூழ்ந்து விட்டது. அவர் இருந்த சாலை முழுவதும் நூற்றுக்கணக்கில் சிறு சிறு மக்கள் குழுக்களாக நின்று கொண்டு எதையோ செய்து கொண்டிருக்கின்றனர். இங்கு எங்கு இவ்வளவு மக்கள் கூட்டம்? என்ன ஆயிற்று தனக்கு என்று விருதாச்சலம் கண்களை நன்றாக கசக்கினார். சுதாரித்து கவனித்தார். நூற்றுக்கணக்கான நெல் மூட்டைகள் ஆங்காங்கே அந்த நீண்ட சாலை ஒரு பக்கமாக குவியல் குவியலாக நின்று கொண்டிருந்தன. அதுதான் இருளினால் விளைந்த தோற்ற மயக்கத்தில் அப்படி தோன்றியிருக்கிறது. அதில் சில மூ நெல் மூட்டைகள் அசைந்தன. அது அந்த நெல் மூட்டைகள் அல்ல, மூட்டைகளுக்கு காவலாக இருந்த உழவர்கள். விருதா, வயிற்றுக்கு ஏதாவது இரண்டு போட்டுக்கிட்டு வரலான்னு போறோம், வரியா என்று ஒரு விவசாயி சத்தமாக கேட்டார். நான் வரல, குஸ்கா ஒன்று எனக்கு வாங்கியாரியா, ரெண்டு பரோட்டா வாங்கியா? தூரத்தில் இன்னொரு குரல். மீண்டும் நிசப்தம். மார்கழி மாத குளிர் காற்றின் அடர்த்தியையும் மீறி காற்றில் பரவிய வாசனையும் விருதாச்சலத்தின் மூக்கை இம்சித்தது. அந்த வாசனை அழுகல் நாற்றமா அல்லது நறுமணமா? எது அது? குழம்பி போய்விட்டார். எங்கிருந்து வருகிறது? ஏதோ நினைவுக்கு வர நெல் மூட்டையை மூட்டையை தைக்கப்பட்ட இருந்த சணல் கயிற்றின் இரண்டு தையல்களுக்கு இடையில் விரல்களை விட்டு இழுத்து அறுக்க முயன்றார். முடியவில்லை. எழுபத்தி ரெண்டு வயது முதிர்ந்து விட்டது என்பதை உணராமல் மீண்டும் விருதாச்சலம் பலம் கொண்ட மட்டும் இரண்டு விரல்களுக்கும் சணல் கயிற்றை அறுக்க முயன்றார். கடும் வலியும் தோல்விதான் மிச்சம். இருட்டில் கண்கள் ஐம்பது மூட்டு நெல் மூட்டைகளையும் சில கணங்கள் அப்படியும் இப்படியுமாக தேடி துளாவின துளாவியது. இப்பொழுது சிறிது மாறி பலவீனமாக மெல்லிய சணல் கயிற்றை தேடி கண்டுபிடித்தார். இரு கைகளினாலும் பற்றி பலம் கொண்டு இழுத்து அறுத்தார். மூட்டையை சிறிது பிரித்தார். ஒரு கைப்பிடி அளவு நெல்லை எடுத்தார். அப்படி ஒரு நறுமணம் காற்றில் பரவியது. நெல்மணிகளில் உள்ள கருக்கள் விழித்து கொண்டதற்கு அடையாளமாக அந்த உயிர் துளிகளின் புதிய வாசனை இருந்தது. எந்த விவசாயியும் கொண்டாட வைக்கும் தருணம் அது. ஆனால் விருதாச்சலத்தின் உடல் பதறியது.
எல்லாம் மோசமாக போய்க் கொண்டிருப்பதை நினைத்து துடித்தார். ஐம்பது மூட்டைகளையும் ஒவ்வொன்றாக தொட்டு தொட்டு தடவிக்கொண்டே இந்த மூலையிலிருந்து அந்த மூலைக்கு சென்றார். திரும்பவும் அப்படியே செய்தார். தலையை தலையில் கையை வைத்துக்கொண்டு மூட்டைகளுக்கு கீழே அமர்ந்து நெல்லின் வாசனை இப்பொழுது அழுகல் வாசனையாக மாறுவதை அவர் உணர்ந்தார். அதை ஜீர்ணிக்க அவரது மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மனதை எங்கேயோ திசை திருப்ப பிரசாய பிரயாசப்பட்டார். இதயம் பிசைந்து பிசைந்து துடித்தது. சூழ்கொண்ட பச்சை பசேரென்று நெல் வயலின் நடுவில் விருதாச்சலம் நின்று கொண்டிருந்தார். எந்த உழவனுக்கும் அது ஒரு பேரின்ப தருணமாகும். இருபது இடங்களுக்கு மேல் அந்த மூன்று ஏக்கர் நிலத்தினையும் சுற்றி சுற்றி மண்ணில் ஈரம் இருக்கிறதா என்று இரண்டு கால் கால் பெரும் விரல்களினால் மிதித்து கவனித்துக் கொண்டிருந்தார். களிமண்ணும் வண்டலும் கலந்த நிலத்தில் இன்னும் ஈரம் இருந்தது. ஒவ்வொரு நெற்பயிரும் புலத்தாட்சியாயிட்டும் புலத்தாட்சியிட்டும் தண்டு பகுதிகளில் உருண்டு திரண்டு இருந்தன. கர்ப்பம் தரித்த பல்லாயிரம் உயிர்களின் பொலிவும் மகிழ்ச்சியும் இயல்பாக அந்த நெல் வயல்கள் முழுவதும் விரவி கிடப்பதை உணர்ந்து பரவசம் அடைந்தார். ஓரிரு இடங்களில் நெற்கதிர்கள் மெல்ல வெளியே எட்டி புதிய உலகை தரிசித்தன. காவிரியில் தண்ணீர் வருவது நிறுத்தப்பட்டு விட்டது. இனி பெருமழை பெய்தால் மட்டுமே மேட்டூரில் இருந்து தண்ணீரை திறந்து விடுவார்கள். ஆண்ட கட்சிகள் ஒப்பாரி வைத்து ஆரூடம் சொன்னது போலவே இந்த ஆண்டும் மழை பொய்த்து விட்டது போல. நினைத்து பார்க்கவே பகீர் என்று நெஞ்சை அடைத்தது. வானத்தை பார்த்தார். கார்த்திகை தீபத்திற்கு வரவேண்டிய மழை ஏன் கைவிரித்து விட்டது? இப்போது என்ன செய்வது? கையை பிசைந்து கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்தார். எட்டு திக்குகளிலும் எந்த மேகக்கூட்டங்களும் கண்ணில் தென்படவில்லை. காற்று திசை மாறி மாறி திக்கற்று வீசிக்கொண்டிருந்தது. தட்டான்கள் எங்கு போனது? வேண்டாத தெய்வங்கள் இல்லை. மழை பெய்வதால் பெய்தால் குலசாமிக்கு பொங்கல் வைத்து படையல் வைப்பதாக வேண்டிக் கொண்டார். பங்காளின் ஏலத்திற்கும் ஏளனத்திற்கும் ஆளாக வேண்டி இருக்குமோ என்று குமைந்தார். இளவட்ட மருமகள் பிள்ளைகள் பார்க்கும் அந்த பரிகாச ஏளன பார்வைக்கு விருதாச்சலம் நாணமுற்றார். காவிரி டெல்டா பகுதி பல கிராமங்களின் கிராமங்களில் ஒன்றின் விவசாயம் விருதாச்சலம். முப்பாட்டன், தாத்தா, அப்பா எல்லாமே விவசாயிகள் தான். எப்பொழுதெல்லாம் குத்தகை விவசாயம்தான். ஐம்பதுகளில் தாத்தா நிலத்தில் காலத்தில் சிறிது, எழுபதுகளில் அப்பா காலத்தில் சிறிது நிலத்தை விட்டு தானாக விலகி சில நில உடைமை ஜாதியினர் நகரத்திற்கு இடம்பெயர்ந்து சென்று இவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. ஏழு ஏக்கர் விவசாயம் சேர்த்தும் கூட மாடுகள் மட்டுமே அல்ல, அதற்கு நிகராக கூட பெற்ற பிள்ளைகள், தங்கைகள் எல்லாருடைய மாடும் மாடு மாதிரியான உழைப்பையும் சேமிப்பும் தான் இந்த அளவிற்கு உயர முடிந்தது. படிப்பெல்லாம் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு கிடையாது. எழுத படிக்க தெரியும், அவ்வளவுதான். ஏழு ஏக்கர் நிலத்தை அண்ணன் தம்பிகள் ஆளுக்கு மூன்றும் தங்கைக்கு ஒன்றும் என்று பிரித்து கொடுத்தார்கள். விருதாச்சலத்திற்கு மூன்று பெண் பிள்ளைகள். அவர்களை படிக்க வைக்கவும் கரையேற்றவும் அவரின் வாழ்நாள் முழுவதும் சரியாக இருந்தது. ஒரு ஏக்கர் நிலத்தை விற்றுத்தான் இரண்டு பெண்களுக்கு திருமணம் செய்து வச்சார்.
விற்ற நிலத்தை மீண்டும் குத்தகைக்கு எடுத்து அவர் பயிர் பயிர் செய்து வந்தார். மிச்சமிருந்த இரண்டு ஏக்கர் நிலத்தை யாருக்காவது விற்றுவிட்டு மூன்று மகளுக்கும் பிரித்து கொடுத்து விடுங்கள், அவர்களுடனே மாறி மாறி தங்கி கடைசி காலத்தை மகிழ்ச்சியாக ஓட்டுங்கள் என்று எல்லோரும் பெருசு முதல் சிறுசு வரை, சுற்றம் முதல் அந்நியர் வரை நச்சரித்தார்கள். ஒரு உழவனுக்கு அது மகிழ்ச்சி எது? கடைசி வரையில் உழவனாக இருப்பதுதான். அதனால் அந்த சூழலை விட்டு விலக முடியாது. வெறுமனே லாபம் கணக்கு பார்த்து செய்வதல்ல உழவு. மனித நாகரிகத்தின் வளர்ச்சியின் பல ஆயிரம் ஆண்டுகள் படிமங்களாக அவன் நினைவு அடுக்குகளை புதைந்து கிடக்கின்றது. வாழ்க்கையின் உடலில் இன்னொரு உறுப்பாக, உயிரின் அங்கமாக உணவை அளிக்கும் உழவு உழவு தொழில் எந்த விவசாயிக்குள்ளும் புதைந்து கிடக்கின்றது. அதனால்தான் எவ்வளவு நட்டம் வந்தாலும், பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலும் திரும்ப திரும்ப அவனால் பயிரிடுவதை ஏனோ நிறுத்த முடியவில்லை. முப்போகம் கனவாகி இருபோகம் பொய்த்து போய் இன்று ஒரு போகம் பிரி பயிராவது முழுமையாக கரையை ஏற்ற முடியுமா என்று அல்லாய்த்து அல்லாய்க்கும் லட்ச விவசாயிகளில் ஒருவனாக விருதாச்சலம் இருந்து கொண்டு வாழ்க்கை நகர்த்துகின்றார். மன உளைச்சலில் கவலையில் இப்போதெல்லாம் தூக்கம் தேய்ந்து தொலைந்து போய்க் கொண்டிருந்தது. புரண்டு புரண்டு படுத்தார். எப்போதும் தூங்கினோம் தூங்கினார் என்று அவருக்கே தெரியவில்லை. அன்று இரவு உயிர்ப்பின் வாசனை வெட்ட வெளி முழுவதும் பரவி கொண்டிருந்தது. மழைத்துளிகள் மண்ணில் சொட்டு சொட்டாக விழுந்து மண்ணில் இரண்டர கலந்து மண்ணும் மழையும் காற்றும் இணைந்த ஈர வாசனை, உயிர்ப்பின் வாசனை பிரசவித்து எப்படித்தான் விருதாச்சலத்தின் நாசியை துளைத்ததோ தெரியவில்லை. அவர் தூக்கம் கலைந்து எழுந்து வந்தார். வாசலுக்கு வந்தார். நள்ளிரவு கடந்து கொண்டு இருந்தது. மிதமான மழை பெய்து கொண்டிருந்தது. இருளிலும் மழை அவருக்கு தெளிவாக புலப்பட்டது. சிறிது நேரம் மண்ணில் விழும் மழை துளிகளையே கவனித்துக் கொண்டிருந்தார். வாராத வந்த மழை, அரவமற்ற அந்த இரவின் மலை மழை கம்பிகளின் வானுக்கும் பூமிக்கும் இடையில் மீட்டும் வீணையின் இன்னிசையை பேரு அமைதியான இருளில் அனுபவித்துக் கொண்டு வைக்க வேண்டும். எழுபத்தி ரெண்டு வயது அந்த விவசாயி சிறு குழந்தை போல கையை நீட்டி குவித்து வாங்கி மழையை உள்பருகினார். தூய்மையான அந்த குளிர்ந்த அந்த நீரை உறிஞ்சி சிறிது ரசித்து குடித்தார். அமிர்தமாய் சுவைத்தது. நெற்பயிர்களும் அந்த அமிர்த தாரையையும் கிளிர்த்து சிலிர்த்து ஆட்டம் போட்டன. அந்த சிலிர்ப்பின் சூழ் கொண்ட பயிர்கள் பிரசவித்தன. இரும் இளம் கதிர்கள் வெளியே பீத்து கொண்டு வந்தன. நாலு மூலைகளும் அல்லது நாற்பது மூலைகளிலும் வயல் முழுவதும் காலை கதிரவன் ஒளியின் இளம் பச்சை கதிர்கள் மெல்ல காற்றில் அசைந்தாடி மகிழ்ந்து கொண்டிருந்தன. நான்கு மூலையில் கதிர்கள் வந்ததால் நாற்பது நாட்களில் அறுவடை செய்யலாம். நான்கு மூலை கதிர்கள் வந்தால் நாற்பது நாட்களில் அறுவடை செய்யலாம் என்று விருதாச்சலம் பழமொழி கணக்கை தனக்குள் சொல்லி பார்த்து கொண்டார். ஆனால் கதிர் வந்த பின்புதான் நெற்பயிர்களுக்கு நீர் நிறைய வரப்பு உயர தழும்ப பாய்ச்ச வேண்டும்.
அதற்கு கதி இல்லாமல் காவிரி ஆறு காய்ந்து கிடக்கின்றது. மேட்டூர் அணைகளில் நீரை திறந்துவிடும் அளவிற்கு கர்நாடக அரசு தண்ணீரை திறந்துவிடவில்லை. ஆட்சியாளர்கள் சித்து விளையாட்டில், வளர்ச்சி போதை போதை மயக்கத்தில், பேராசையில் காவிரி வறண்டு கிடக்கின்றது. மறுநாள் வானம் மழையை பொழியும் பொழியலாமா வேண்டாமா என்று பார்த்து பார்த்து மறுநாள் லேசான தூறலை தூவிவிட்டு சென்றது. நெற்கதிர்கள் பூத்து குலுங்கி அசைந்தாடி காற்றின் லட்சக்கணக்கான மகரத் துகள்களை தூவிவிட்டு இருந்தன. காற்றில் உயிரின் ஆத்மா நிறைந்து கொண்டிருந்தது. அந்த மரத் துகள்களின் நறுமணத்தை ஒரு முறை விருதாச்சலம் ஆழ்ந்து மூச்சு பிடித்து இழுத்து சுவாசித்தார். சற்றென்று தும்பியாய் மாறி பச்சை பசேலென்று வயலெங்கும் ஒரு கணம் சுற்றித் திரிந்தார். ஆனால் அடக்க முடியாமல் வெடித்த தும்பல் அவரை நிஜ உலகிற்கு கொண்டு வந்தது. இளம் வயதில் இருந்து இந்த மக மரகத துகள்களின் வாசனை அவருக்கு பிடித்த ஒன்றாக இருந்தது. பல நாட்கள் வர வயல் வரப்புகளின் நடுவே தனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து உட்கார்ந்து இந்த வாசனைக்காக காத்து கொண்டது இருந்தது நினைவுக்கு வந்தது. வயதானதால் உடலின் எதிர்ப்பு சக்தி குறைந்து வருவதற்கு அடையாளமாக தும்பல்கள் வந்தன. என்று அழுகிக் கொண்டிருக்கும் அந்த நெல் மணிகளின் வாசனையும் விருதால விருதாச்சலத்திற்கு தும்பலை வரவழைத்தது. திரும்ப திரும்ப தும்பல்கள் வந்து கொண்டிருந்தது. மார்பு வெடித்து சிதறும்படியாக மிக வேகமாக அடுத்தடுத்து தொடர்ந்து வந்தன. ஈரநிலம் காய்ந்து கொண்டிருந்தது. வறண்டு போனதன் அடையாளமாக மெல்லிய வெடிப்புகள் உருவானதைக் கண்டு விருதாச்சலம் பதறினார். இன்னும் முப்பது நாட்கள் நீர் வேண்டும். ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் சூ சூதுவாது போல தினமும் வானமும் செய்கின்றதோ என்று மனம் வெதும்பினார். அதற்காக கர்ப்ப வாயில் வயலை கரு சிதைவுக்கு உள்ளாக்கும் கல் நெஞ்சம் அந்த உழவனுக்கு வருமா என்ன? அந்த முப்பது நாட்கள் விருதாச்சலம் மட்டுமல்ல, அவர் குடும்பமும் சுற்றமும் நட்பும் அலைந்த அலை அலைச்சலை எப்படி விவரிப்பது? ஒரு பர்லாங் தூரத்தில் இருந்த கிணற்றில் ஓரளவு நீர் இருந்தது. டீசல் ஆயில் மோட்டாரை வாடகைக்கு எடுத்து பிளாஸ்டிக் ஓஸ் குழாயில் இரண்டு சுருள் கட்டுகளை முழுவதுமாக வாங்கினார். நீரை கொண்டு வந்து வயலில் விட்டார். இரண்டு வரிகளில் இதை எழுதினால் அவர் அலைச்சல், உழைப்பு, ஓயாத முயற்சி, உயிர் போய் உயிர் வந்தது. இவர் மட்டுமல்ல, பயிரிட்ட உழவர்கள் அனைவரும் இந்த கதிதான். ஒவ்வொரு விவசாயியும் முறை வைத்து கொண்டு மாற்றி மாற்றி நீரை பாய்ச்சினார்கள். தோட்டப்பயிர்களுக்கு நீரை சதுரமாகவும் நீல செவ்வாகமாகவும் பாத்திகள் அமைத்து பாய்ச்சுவார்கள். அப்பொழுதுதான் தோட்டப்பயிர்கள் நீர் தேங்காது. நீர் தேங்கினால் அவை அழுகி போகும். ஆனால் நெற்வயல் கதிர்கள் பருவத்தில் நீரை தே வயலில் தேக்கி வைப்பது அவசியம். மண்ணை நனைப்பதற்கோ சிரமம். இதில் நீரை எங்கு தேக்கி வைப்பது? அதனால் நெல் வயலின் இடையிடையே தோட்டப்பயிர்கள் போல வரப்புகளை விருதாச்சலம் வெட்டி கட்டினார்.
அப்படி செய்யும்போது சூழ்கொண்ட பயிர்களை காலால் மிதித்து செய்ய வேண்டியிருந்தது. சூழ்கொண்ட நெற்பயிர்களை இப்படி சிதைத்தால் அவை வெள்ளை கதிர்களாக பட்டு போகும். சாதாரணமாக இளம் நெற்கதிர்களின் நெற்பயிர்களின் வரப்பிலும் உள்ளேயும் நடந்தால் விவசாயி கண்டுகொள்ள மாட்டான். செல்ல கோபத்துடன் சினுங்களோடு முடித்துக் கொள்வான். ஆனால் கதிர் வந்த பிறகு வரப்பிற்கும் உள்ளேயும் யாராவது பார்த்தா சுருக்கென்று கோபம் பொத்து கொண்டு வந்து வாய்க்கு வந்தபடி திட்டி விடுவார். அன்று அவனே வேறு வழியின்றி பயிர்களை காலால் மிதித்து பாத்திகளை மண்வெட்டியால் வெட்டி அமைத்து நீரை பாய்ச்சினார். நிராசை பெரும் மூச்சுக்கள் அவரது முகத்தை வெளிரச் செய்தன. கிணற்று நீரும் இருபது நாட்களுக்கு மேல் வரவில்லை. ஊற்றுக்கள் வற்றி சிறிது சிறிதாக அடைப்பட்டு போனது. இன்னும் ஒரு மாவ ஒரு வாரமாவது தண்ணீரை பாய்ச்ச வேண்டும். அப்படியே விட்டால் அவ்வளவுதான். சப்பட்டை நெல்களையும் கருக்கு நெல்களையும் மட்டுமே அறுவடை செய்ய முடியும். என்ன செய்வது என்று தெரியாமல் விருதாச்சலம் மட்டுமல்ல, அவர் குடும்பமே தவித்தது. தூக்கம் வராமல் இடிந்து போய் கிடந்தனர். கடைசியாக அந்த காரியத்தை விருதாச்சலம் செய்தார். தண்ணீர் லாரியில் நீரை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து நெற்வயலில் பாய்ச்சினார். இல்லை இல்லை தெளித்தார். அவரது மனைவியின் பொன் தாலி சரடு அடகு கடைக்கு போனது. ஒரு வழியாக நெல் அறுவடை முடிந்தது. பெரிய அளவிற்கு சொல்கின்ற சொல்லுகின்ற மாதிரி விளைச்சல் இல்லைதான். ஆனால் பொய் மெய்த்து வரும் விருதாச்சலம் மெய்வருத்த மெய்வருத்த விருதாச்சலம் அவர் குடும்பமே உழைப்பதற்கு பலனை நீலமகள் தந்த தரத்தான் செய்தாள். இப்பொழுது அரசாங்கம் நெல் கொள்முதல் நிலையம் சாலை சாலையில் அவரது நெல் மூட்டைகளும் வந்து நான்கு நாட்களாக கட காத்து கிடக்கின்றன. அவரும் கிடக்கின்றார். காவிரி டெல்டாவிலும் தமிழ்நாட்டிலும் சில இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அரசு அமைத்துள்ளது. தனியார் வியாபாரிகள், இடைத்தரகர்கள் விவசாய விளைபொருட்களை அறுவடைக்கு வரும் சமயங்களில் சூழ்ச்சி கொள்முதல் விலையை குறைத்து கொள் கொள்ளை லாபம் அடிப்பார்கள். அதற்கு இந்த கொள்முதல் நிலையங்களே ஆறுதல் அளிப்பதாக இருக்கின்றன. ஆனாலும் அதிலும் அங்கங்கே சிக்கல்கள் இருந்தன. விருதாச்சலம் நெல் மூட்டைகளை கொண்டு சென்ற நெல் கொள்முதல் நிலைய அதிகாரி ஆட்சியாளர்களுடன் தனியார் வியாபாரிகளிடம் நெருக்கமாக இருப்பவர். சிறிது அளவிற்கு நெல் கொள்முதல் செய்துவிட்டு இடமில்லை என்று நாட்களை கடத்துவார். குறுகை சாகுபடி நெல் பொதுவாகவே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு காவிரி டெல்டா மழை பொய் பொய்த்த காலத்திலும் அதை நடைமுறைப்படுத்தும் தில்லுமுள்ளு வேலைகளை செய்வார்கள். விருதாச்சலம் நெல் மூட்டைகளை கொண்டு வந்து அடுக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த அதிகாரி தனது மூட்டைகளுடன் சில நாட்களாக காத்து கிடந்த ஒரு விவசாயியிடம் வளவ வல்வல் என்று எரிந்து விழுந்து கொண்டிருந்தார். அவரின் நெல் மூட்டையிலிருந்து நெல்லை பிரித்து எடுத்து கண்காணிப்பவர் போல பாவித்தான். நெல் ஈர நெல் எங்கள் தலையில் கட்ட பாக்கிறியா? இரண்டு நாள்ல இது மொள மொள விட்டுவிடும். மூட்டையை கொண்டு போயிட்டு காய போட்டு கொண்டு வா என்று விரட்டி விட்டான். அந்த விவசாயி எவ்வளவோ எதையெதையோ நிலைமைகளை சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசியில் அவர் பரிதாபமாக கெஞ்சியும் பார்த்தார். எதுவும் அந்த அரி அதிகாரியிடம் மசியவில்லை. உயிர்த்துகள்களின் நாற்றத்தினால் விருதாச்சலத்தில் இன்னும் உடல் பதறிக் கொண்டிருந்தது. நேற்று பெய்த சிறுமழை எப்படி பிளாஸ்டிக் தார் தார்பாயை மீறி மூட்டைக்குள் வந்திருக்கும்? காற்றில் தார்பாய் விலகியிருக்குமோ? ஓட்டை ஏதாவது இருந்திருக்குமோ? அவர் எண்ணங்கள் சிறிது அலைந்து கொண்டிருந்தது. அந்த விவசாயி கடைசியில் அடிமாட்டு விலைக்கு தனியார் வியாபாரியிடம் தனது நெற் மூட்டைகளை விற்றுவிட்டு நடந் நடந்த அந்த நடை கண்முன்னால் வந்து தெரி தெரித்தது. பரோட்டாவை கொண்டு வந்து கொடுத்த அந்த விவசாயி முணுமுணுத்தார். எழுபடுத்த பயலுங்கள் பேசுகிறானுங்க. நாளைக்கு நாமெல்லாம் சிஎம் நூற்றாண்டு விழாவுக்கு போகணுமா, அப்பதான் நம்ம நெல்களை எடுப்பான்களாம் அந்த குடோன் வாட்ச்மேன் சொல்றான். பகீர் என்றது விருதாச்சலத்திற்கு. நெல் மூட்டையில் எழுந்து நெல் மூட்டையில் எழும் முளைப்பு நாற்றம் இன்னும் ஒரு நாளைக்கு தாங்குமா என்று நினைத்தவாறு பரோட்டாவை பீத்தார். அரசு அதிகாரியிடம் நெல் விவசாய விவ வியாபாரிகளிடம் கெஞ்சியும் காட்சி கண்முன் வந்து பயமுறுத்தியது. சராமாரியா இனி இனி காலம் தள்ளும் சாமானியமா இனி காலம் தள்ள முடியாது போல. கைகளை கழுவிவிட்டு அந்த மூத்த நெல் விவஸ் மூத்த விவசாயி ஒவ்வொரு நெல் மூட்டைகளும் அருகில் முகத்தை கொண்டு சென்று முகர்ந்து முகர்ந்து எத்தனை மூட்டைகளில் எப்படி முளைப்பு உயிர்ப்பின் வாசனை வருது என்று பார்த்து கொண்டிருந்தார். அதிகாலை மூன்று மணிக்கு எங்கோ ஒரு வேன் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்று ஒப்பாரி வைத்த பாட் பா ஒப்பாரி வைத்து கொண்டே சென்ற ஓசை மெல்ல மெல்ல ஓய்ந்து கரைந்தது. பறந்து வந்த கழிச்சான் குருவி நெல் மூட்டையில் அமர் நெல் மூட்டையில் அமர்ந்து ஏதோ சிறு பூச்சிகளை பிடித்துவிட்டு தனது இசைக்குரலால் கூவி கூவி விருதாச்சலத்தை எழுப்ப அந்த பூபாலம் பாடி அடைத்தது. வழக்கமாக அந்த குரலுக்கு எழும் அந்த விவசாயி கண் முழிக்கவில்லை. புத்துயிர் பெற துடிக்கும் நெல் மூட்டைகளின் நடுவே கனத்த ஈரத்தில் பரவும் உயிர்ப்பின் வாசனையில் அவரின் ஆன்மாவும் கலந்து இருந்தது. இக்கதையை கூறியவர் கலா.